மடத்துக்குளம் அருகே கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவில் இன்னிசை கச்சேரி. tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் 32ஆம் ஆண்டு இன்னிசை நிகழ்ச்சி நேற்று மாநில துணை பொதுச் செயலாளர் கொழுமம் தாமோதரன் தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் சுபாஷ் கலந்து கொண்டு இன்னிசை நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் சத்யம் பாபு, மோகன்ராஜ், மாநில துணைத் தலைவர் பிரபாகரன், kovai மாவட்ட தலைவர் அருண், கௌரவ ஆலோசகர் பல்லடம் TMS, tiruppur மாவட்ட தலைவர் விஜயன், tiruppur மாவட்ட செயலாளர் முரளி, tiruppur மாவட்ட பொருளாளர் கண்ணன், ஆடிட்டர் செய்தி தொடர்பாளர் உடுமலை செல்வராஜ், tiruppur மாவட்ட நிர்வாகிகள், கொழுமம் ஊராட்சி மன்ற தலைவர் ரகுபதி, துணைத் தலைவர் லட்சுமணராஜ், ஒன்றிய துணை செயலாளர் கனகராஜ், சங்கராமநல்லூர் பேரூராட்சி தலைவர் மல்லிகா கருப்புசாமி, துணைத் தலைவர் பிரேமலதா உத்தமராஜ், சங்கராமநல்லூர் பேரூர் கழக அதிமுக செயலாளர் அன்னதான பிரபு, சங்கராமநல்லூர் பேரூராட்சி 7வது வார்டு அதிமுக செயலாளர் சக்கரபாணி, மடத்துக்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவலிங்கம், குமரலிங்கம் பேரூராட்சி தலைவர் ஷர்மிளா பானு, துணைத் தலைவர் அழகிரிசாமி மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.